மற்றவர்களெல்லாம் தாங்கள் பின்பற்றுகிற பாதைக்கு மதம் என்று பெயர் வைத்தார்கள். நீங்கள் மட்டும்தான் மார்க்கம் என்று பெயர். மார்க்கம் என்று இஸ்லாமியத்தை மட்டும் ஏன் தமிழன் சொன்னான் என்றால், மற்றவற்றை மதம் என்று சொன்னான் என்றால், காட்டில் உலவுகின்ற மிருகங்களில் வடிவத்திலும் வலிமையிலும் பெரிய யானை பயிற்சி கொடுத்தால், பழக்கப்படுத்தினால் சர்க்கஸில் குட்டி தரணம் போடும். இன்னும் கொஞ்சம் பயிற்சி கொடுத்தால் தெருவிலே கடைகடையாக பிச்சை எடுத்துக் கொண்டு கூட வரும். சின்ன குழந்தைகளை தூக்கி வைத்துக் கொண்டு சவாரி போகும். ஆனால் அதற்கு மதம் பிடித்தால் பழகியவனையே தாளில் போட்டு மிதிக்கும். கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிற வரை அது சரியாக இருக்கும். கட்டுப்பாட்டை மீறுகிற போது அழிவை உருவாக்கும் என்பதற்காக சொல்வது. ஆனால் உங்களுடைய பாதைக்கு அந்த பெயரை வைக்கவில்லை. இது மார்க்கம். மார்க்கம் என்றால் என்ன? திருச்சியிலிருந்து அரியலூர், விருத்தாசலம், விழுப்புரம் மார்க்கமாகவும் சென்னை செல்லலாம். திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை, விழுப்புரம் மார்க்கமாகவும் சென்னை செல்லலாம். இது ஒரு வழியே தவிர இது வெளிப்படுத்துகிற முறை அல்ல என்று சொல்லுகிற போது நாங்கள் மகிழ்கிறோம், பாராட்டுகின்றோம். உங்களுடைய கருத்துக்களை பார்த்து பரவசப்படுகிறோம்.
நான் பிரைஸ் the லார்டுன்னு சொல்லல, நான் மாஷா அல்லாஹ்னு சொல்லல. இங்கே நான் சொன்னது சலாம் அலைக்கும். இந்த சலாம் அலைக்கும் என்று சொல்வதற்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா, சாந்தியும் சமாதானமும் உங்களிடம் நிறைந்திருக்கட்டும் என்று பொருள். அந்த அஸ்ஸலாம் என்று சொல்வது யாருக்கு சொல்ல வேண்டும் என்று நபிமொழி சொல்கிறார் என்று சொன்னால், யாரை பார்த்தாலும் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார். யாருக்கு நீங்கள் அஸ்ஸலாம்? கிறிஸ்துவனுக்கு அஸ்ஸலாமா? கிடையாது. மனிதனுக்கு அஸ்ஸலாம். எந்த மனிதனை பார்த்தாலும் சலாம் சொல்லு. சலாம் சொல்வது என்பதற்காக என்னென்றால், நீயும் நானும் சமமானவர்கள். நீ அன்பாக இருந்தால்தான், நீ மகிழ்வாக இருந்தால்தான் நான் மகிழ்ச்சியோடு இருக்க முடியும். நீ துக்கத்தில் இருக்கும் பொழுது நான் எப்படி மகிழ்ச்சியோடு இருக்க முடியும்? எனவே உன்னிடம் சாந்தியும் சமாதானமும் நிறைந்திருக்கட்டும் என்று சொல்லும் பொழுது அந்த சலாமை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில அலைக்கும் சலாம் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், அதே சாந்தியும் சமாதானமும் உனக்கும் நிறைந்திருக்கட்டும் என்று பொருள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, தற்போது பார்த்த வீடியோவில் பேசின சகோதரர் யார் அப்படின்னு பார்த்தா பூப்பா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள். அந்த வீடியோவில் ஒரு உரை நிகழ்த்தும் போது எல்லாருக்கும் மத்தியில் அவங்க சொல்கிறாங்க, அஸ்ஸலாமு அலைக்கத்தினுடைய அவசியத்தையும் அதனுடைய அழகிய விளக்கத்தையும் சொல்கிறார். ஒரு முஸ்லீம் கூட இந்த அளவுக்கு விளக்கம் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா பரம்பரை முஸ்லீமாக இருப்போம், பாரம்பரிய முஸ்லீமாக இருப்போம், ஆனால் ஒன்றுமே தெரியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் அர்த்தமே தெரியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் ஆளை ஏய்க்கும் சலாம் பதில். சலாம் அலைக்கும் கூட ஆளை ஏய்க்கிற சலாம், சலாம்னாலே ஆளை ஏய்க்கிறதுக்காகத்தான் சொல்கிறது மாதிரி சில இடங்களில் பயன்படுத்தக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். சில நேரங்களில் நம்ம முஸ்லீம்களே வணக்கனே வணக்கம் சொல்லலாம். வணக்கம் வந்து இரண்டு அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுகிறது. வணங்குதல் என்பதையும் பொருள் வரும், மரியாதைக்காகவும் சொல்லுவோம். ஆனால் நம்ம இஸ்லாமியர்கள் என்ன செய்வாங்கன்னா குட் மார்னிங் சொல்லுவாங்க. ஆங்கிலேயர்கள் அறிமுகப்படுத்திய good morning, good afternoon, good evening, good night அதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல மாட்டாங்க. எதை நம்ம பழக்கி விடுறோமோ அதை வந்து இந்து சொந்தங்கள் பாரபட்சம் இல்லாமல் அந்த மத வெறுப்பு இல்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை உடையவர்கள் தான் இந்து சொந்தங்கள். ஆனால் ஒரு இந்து சகோதரர், மாற்று மத சகோதரர், அவர் வந்து அஸ்ஸலாமு அலைக்கத்துக்கு விளக்கம் சொல்லி நம்ம பேரளவுள்ள முஸ்லிம்களுக்கு தெரிய வேண்டிய ஒரு சூழலுக்கு இன்றைக்கு தள்ளிவிட்டார்கள். அப்போ இதெல்லாம் பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றதுக்கே தயங்கக்கூடிய இஸ்லாமியர்களே, சலாம் என்றால் என்ன? உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. சண்டை நடக்கக்கூடிய இடத்தில் சலாம் சொல்லலாம், இறப்பு நடக்கக்கூடிய இடத்தில் சலாம் சொல்லலாம். இறப்பு நடக்கக்கூடிய இடத்துல போய், இறந்த வீட்டில் போய் குட் மார்னிங், நல்ல காலை பொழுது சொல்லலாமா? சொல்ல முடியாது. ஆனால் அங்கே அவங்களுக்கு சாந்தி சமாதானம் தேவை. மன வருத்தத்தில் இருப்பாங்க, மனக்கவலையில் இருப்பாங்க, மனக்குமுறலில் இருப்பாங்க, அவங்களுக்கு சாந்தி சமாதானம் தேவை. அப்போ அங்கே சலாம் சொல்லலாம், காலையிலும் சொல்லலாம், மாலையிலும் சொல்லலாம். ஆனால் குட் மார்னிங்கை மத்தியானம் சொல்ல முடியுமா? குட் நைட்டை போய் காலையில் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ ஆங்கிலேயர் அறிமுகப்படுத்தின ஒன்றை நம்ம இஸ்லாமியர்கள் ஒரு டீசெண்டாக பயன்படுத்துகிற பற்றி தவறு இல்லை. ஆனால் அதை உயர்வாக கருதி அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்கிறதுக்கே வெக்கப்படக்கூடிய அளவிற்கு, ஏன்னா அர்த்தம் தெரிஞ்சாந்தானே. சாந்தி சமாதானம் எல்லா ஊர்கள்லையும் எல்லா நாடுகள்லையும் எல்லா மதத்தவருக்கும் எல்லா இனத்தவருக்கும் எல்லா மொழி பேசக்கூடியவர்களுக்கும் எல்லா மாநிலத்தவர்களுக்கும் தேவை. அனைவருக்கும் தேவையா இல்லையா? இந்த நாட்டில் அடா தனியாக நடந்துக்கிட்டு இருக்கு, சாந்தி சமாதானம் தேவையா இல்லையா? தேவை. அப்போ இதை சொல்லி பழகுங்கள். அதிகம் அதிகமாக மாற்று மத சொந்தங்கள்கிட்ட நீங்கள் 10 தடவை சொன்னீங்கன்னா அவங்களே அலைக்கும் சலாம் சொல்லிடுவாங்க. நம்மள்ட்டலாம் ஒரு காவல் அதிகாரியே அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி தான் பேசுவார். ஏன்னு சொன்னாக்க நம்ம அப்படி பழக்கலை. அதுக்காக வந்து நம்ம வணக்கத்தை வந்து டோட்டலாக சொல்லக்கூடாதுங்கிற கருத்தில் சொல்லலை. ஆனால் அதிகம் அதிகமாக இதை நீங்கள் அவங்களோட பழகும் போது என்ன அஸ்ஸலாமு அலைக்கும் அதுக்கு அர்த்தம் கேட்பாங்க. அவங்களுடைய மதத்தை பின்பற்றுவதற்கு போயிட்டீங்க அப்படின்னா வணக்கம் தமிழ்நாட்டில் தானே சொல்ல முடியும். நமஸ்தே ஹிந்தியில், நமஸ்கார் நமோ நம. அப்போ ஹிந்தி இது வேறு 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 மொழிகளில் வேறு வேறு மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் அஸ்ஸலாமு அலைக்கும் எங்கே போனாலும் இது இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடியது. அமெரிக்கா போனாலும் சரி, ஆப்பிரிக்கா போனாலும் சரி, இந்தியா போனாலும் சரி, இந்தோனேசியா போனாலும் சரி, எந்த மூலையில் போனாலும் சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்னா இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடியது. அர்த்தம் தெரியலனாலும் மற்ற மதத்தவர்களே கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ நம்ம இதை சொல்ல தயங்குகிறோம். அவர் சொல்லி நமக்கு புத்திக்கு உரைக்க வேண்டியிருக்கிறது. ஆகையால் அதிகம் அதிகமாக அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லியே நீங்கள் மாற்று மத சொந்தங்கள்கிட்ட பழகுங்க. இது ஒரு தாவாவாக மாறும். இதை பற்றி தெரிந்து கொள்வார்கள், அவங்களே சொல்ல காலப்போக்கில் பழகிக் கொள்வார்கள் என்பதுதான் இதிலிருந்து நாம் சொல்ல வேண்டிய செய்தி. அடுத்ததாக திருச்சி சிவா அவர்கள் என்ன சொல்றாங்க? அவங்க இஸ்லாம் என்றாலே ஒரு வழி, வே ஆஃப் லைஃப், இது ஒரு மார்க்கம். அதுக்கு அழகான முறையில் விளக்கம் சொல்றாங்க பாருங்க. அப்போ திருச்சி சிவா அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் எத்தனை முஸ்லீம்களுக்கு தெரியும்? இது ஒரு மதமே கிடையாது. மதத்துக்கு விளக்கம் சொல்றாங்க. இஸ்லாத்தையே மார்க்கம்னு சொல்றோம்னா அனைத்திற்கும் வழிகாட்டி இஸ்லாமிய மார்க்கம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் இந்த நம்ம இஸ்லாமிய மார்க்கம்ங்கிறது. அது குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மொழி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கலாச்சார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு வழிகாட்டி. அப்போ அனைத்துக்கும் வழிகாட்டுதல் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கின்றனவா இல்லையா? இருக்கு. அப்ப இந்த மார்க்கத்தை சரியாக முறையாக புரிந்து நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தினோம் என்று சொன்னால் எதுக்காக பிரச்சனை வருது?
இதுதான் சொல்யூஷன் ஃபார் இஸ்லாம். சொல்யூஷனுக்காகவே இஸ்லாமிய மார்க்கம் வந்தது, சொல்யூஷனுக்காகத்தான் வந்தது. அப்போ தீர்வுக்காக வந்த மார்க்கம் நம்ம சரியான முறையில் அந்த அழகான மார்க்கத்தை நம்ம பயன்படுத்தாமல், சொல்லுவாங்களா இல்லையா, கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் கலைஞ்ச கதையாண்டு. அப்போ அழகான மார்க்கம் கையில் இருக்குது, எதற்காக மற்ற மதங்களை நாம் பின்பற்ற வேண்டும்? மற்ற மதங்களை, ஏன்னா அந்நிய கலாச்சாரம் நம்முடைய நாட்டில் புகுந்து என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இந்த நாட்டில் பிறந்தமா ஒரு 4-5 தலைமுறைக்கு முன்பாக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். எல்லாருமே வேற வேற சாதியிலிருந்து, வேற வேற மொழியிலிருந்து, வேற வேற மதத்திலிருந்து சமத்துவத்திற்காக இஸ்லாத்திற்குள் வந்தோமே தவிர முழுமையான வழியை நாம் ஏற்றுக்கொண்டு வந்தோமா? வாயிலே மொழிந்தோமே தவிர லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் பல பேருக்கு அர்த்தம் தெரியாது. கரெக்டான அர்த்தம் தெரியுமான்னா தெரியாது. கேளுங்களேன், அழுத்தி கேளுங்களேன், சரியான அர்த்தம் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சரியான அர்த்தம் என்ன? அழுத்தி கேளுங்க. இறைவனை அப்போ பொதுவாக அப்படி சொல்லிடுவாங்க. அப்போ வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. வணக்கத்தின அல்லாவை வணங்குவேன் அப்படின்னு தான் கிடையாது. அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. மூட நம்பிக்கைகள் இஸ்லாத்தில் கிடையாது. முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியாராகவும் திருத்தூதராகவும் விளங்குகிறார்கள். இந்த கலிமாவுடைய பொருளே நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் இந்து சொந்தங்கள் என்ன செய்வாங்கன்னாக்க, இதை அழகான முறையிலே அவர்கள் படித்து, ஏன்னா மேடை பேச்சுக்காக அவங்க படிக்கிறாங்களா, மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்காக படிக்கிறாங்களா, அல்லது உண்மையிலேயே நம்ம படித்து அறிந்து கொண்டு என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கை நடைமுறைப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக படிக்கிறார்களா என்பது தெரியாது. சில பேர் நம்ம பார்த்துருக்கோம். என்ன இந்த சகோதரி சபரிமாலா நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு இஸ்லாத்திற்கு வந்து இஸ்லாத்தை எடுத்து பிரமத சகோதரர்களும் சரி, பேரளவு முஸ்லீம்களும் சரி எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு மாறிவிட்டார்கள். அவங்களாம் எப்படி படித்தாங்க? மேடையில் பேசுறதுக்காக படித்தாங்க. கடைசியில் அது ஈர்க்கப்பட்டு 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 இஸ்லாம் உள்ளத்திலே குடிகொண்டு கூடாரம் அமைத்து இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை வெளிப்படையாகவே பாத்திமா சபரிமாலா என்று தன்னுடைய பெயரை பகிரங்கப்படுத்தி நீதிமன்றத்திலையும் போய் என்ன வழக்கு பதிவு செஞ்சு கெசட்லையும் தன்னுடைய பெயரை பூராமை மாற்றி இன்றைக்கு பகிரங்கமாக ஒரு இஸ்லாமிய பெண்ணாக ஹிஜாப்பை போட்டுக்கொண்டு வலம் வருகிறார் என்று சொன்னால், இந்த பட்டிமன்ற பேச்சாளர் பெண்மணி இன்றைக்கு பட்டி தொட்டி எல்லாம் இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு மாற்றம் அடைந்திருக்கிறது என்று சொன்னால், ஆய்வு, இஸ்லாத்தை நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். போனிலே மூழ்கி கிடக்காதீர்கள். போனில் இஸ்லாத்துக்குள்ள மூழுங்க. போனில் இஸ்லாம் இருக்கா இல்லையா, குரான் இருக்கா இல்லையா, ஹதீஸ் இருக்கா இல்லையா, பயான்கள் இருக்கிறதா இல்லையா, எந்த தலைப்பை நீங்கள் யூடியூப்ல போய் அடித்தாலும் கூகுளில் போய் அடித்தாலும் உடனே என்ன செஞ்சிடும் அப்படின்னாக்க அந்த தலைப்புக்கு உண்டானதை உடனே எடுத்து தந்துடும். கூகுளை வந்து அவுளியாம்பாங்க ஒரு இதுக்காக. ஏன்னா தர்காவில் போய் கேட்டால் கூட கேட்ட உடனே கிடைக்காது.
என்ன அது வந்து சும்மா ஒரு நகைச்சுவைக்காக சொல்லுவாங்க. அல்லாட்ட மட்டும்தான் கேட்டதெல்லாம் கிடைக்கும். ஆனால் கூகுள் அவுளியான்னு சொல்லுவாங்க. கூகுளில் போய் எதை தலைவை போட்டாலும் உடனே கிடைச்சிரும். உடனே எடுத்து நம்ம படிச்சிடலாம். இஸ்லாத்தை எடுத்து மற்றவங்களுக்கு சொல்லிடலாம். அப்போ நம்ம மரணிக்கிற வரைக்கும், இறுதி மூச்சு வரைக்கும் இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய, இஸ்லாத்தை படித்து நம்முடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக நாம் மாற வேண்டும். அதுக்காகத்தான் மாற்று மத சகோதரர்களை வைத்து உங்களுக்கு இன்றைக்கு வந்து பாடம் கற்பிக்க வேண்டிய சூழலுக்கு சில நேரங்கள் நம்ம தள்ளப்பட்டு விடுகிறோம். குரான் ஹதீஸை எடுத்து சொல்கிறோம், சில பேர் புரிஞ்சுக்கிறவாங்க, சில பேர் அசரத்துக்கு வேற வழி இல்லை, இதே பயானத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, போட்டு ரம்பத்தை மாதிரி அரு அருன்னு அறுத்துக்கிட்டு இருப்பான்னு சில பேர் சொல்லுவாங்க. அதனால தான் பயானுக்கு போவையில் கூட வெளியில் வெள்ளிக்கிழமை பயானுக்கு கூட வெளியிலேருந்து சிகரெட்டையும் பீடியும் அடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இக்காமத்து மோதினார் சொல்லுவார்ல, அப்போ தான் எல்லாரும் உள்ளே போகிறது. அப்படியா தெரியாமல் உள்ளே போயிட்டா கூட ஃபேனையும் தூணையும் பார்த்து பாதி பேர் தூங்குறது. ஒரு சில பேர்கள் தான் அசர் சொல்லக்கூடிய பயான்களை கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. காரணம் நமக்கு அலட்சியம். ஏன்னா இன்றைக்கு மாற்றுமத்தவர்கள் வந்து நம்மளுக்கு மண்டையில் நறுக்குன்னு கொட்டி புரிய வேண்டியிருக்கு என்று சொன்னால் நம்ம அலட்சியம். அழகான மார்க்கத்தை கையில் வச்சு படிக்க நேரம் இல்லை, எதுக்கு எடுத்தாலும் நேரம் இல்லை. ஃபோன் பார்க்க மட்டும் நேரம் இருக்குது. அதில் ரீல்ஸ் பார்க்கலாம், அதில் இன்ஸ்டாகிராமில் பார்க்கலாம், ஃபேஸ்புக் பார்க்கலாம், வாட்ஸ்அப் பார்க்கலாம். அரசியலிலே உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை செலுத்துறீங்க. ஏன் ஆன்மீகத்தில் செலுத்தக்கூடாது? அரசியல் இந்த உலகத்துக்கு தேவைதான், அத்தியாவசிய தேவையா? மார்க்கம் அத்தியாவசிய தேவை, பருளு கட்டாயம். இதை நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா எல்லாத்துக்குமே அரசியலுக்குமே தீர்வு இருக்கு. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? அரைவேக்காட்டுத்தனத்தை நோக்கி நாம் அதிகமாக பயணிக்கக்கூடிய நாம் அழகான இஸ்லாமிய மார்க்கத்தை நோக்கி படிக்கக்கூடிய மக்களாகவும் படித்து பயணிக்கக்கூடிய மக்களாகவும் உங்களை நம்மையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆக்கி அருள வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.